இறைவன் தாவீதுக்கு அளித்த ஆசீர்வாதம் அளவில்லாதது. அவர் ஒரு சிறு மாணவன், ஆட்டுக்குட்டிகளை மேய்த்தவன் என்பதிலிருந்து இஸ்ரவேலின் ராஜாவாக உயர்ந்தார். ஒரு நாட்டு மக்கள் அனைவரும் நேசிக்கும், கடவுள் மனத்திற்கு ஏற்ப நடக்கிறவன் என்ற பெருமை தாவீதுக்கு இருந்தது. ஆனால் அவருடைய வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நடந்த ஒரு தவறு அவரது வாழ்நாளையே மாற்றியது. அந்த தவறுதான் பத்தேசேபாவுடன் நடந்த பாவம். அந்த ஒரு செயலின் விளைவுகள் அவருடைய குடும்பத்தில், அரசியல் வாழ்வில் மற்றும் உளவியல் வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வு நமக்காக பைபிளில் இடம்பெற்றுள்ளது என்பது நாம் அதிலிருந்து பல பாடங்களை கற்க வேண்டும் என்பதற்காகத்தான். தாவீது ஒரு நாள் இராஜகோட்டையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தபோது பக்கத்து வீட்டில் ஒரு அழகிய பெண் குளித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த பெண் பத்தேசேபா. அவள் ஒரு பரதேசி அல்ல. அவளின் கணவன் ஊரியா இஸ்ரவேலின் சிப்பாய். தாவீது அதனை அறிந்தும் அவளின் அழகால் ஈர்க்கப்பட்டு அவளை கொண்டாடுகிறான். இது ஒரு ராஜாவின் மரியாதைக்கு எதிரான செயல் மட்டுமல்ல, கடவுளின் கட்டளைக்கு நேரான விரோதம். திருமணமான பெண்ணுடன் உடன்பிறப்பு கொள்வது என்பது கடவுளின் கட்டளைகளை மீறுவதாகும். ஆனால் தாவீது தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார். அந்த பாவத்திற்கு பிறகு பத்தேசேபா கர்ப்பமாகிறார். தாவீதுக்கு அதுதான் மிகப்பெரிய சிக்கலாக தோன்றுகிறது. அவர் செய்த பாவம் வெளியில் தெரியாதபடி மறைக்க திட்டமிடுகிறார். ஊரியாவை போர்க்களத்தில் இருந்து அழைத்து வரச் சொல்கிறார். ஊரியா தன் வீட்டுக்குச் சென்று தன் மனைவியுடன் இரவு காலம் கழிப்பான் என்ற எதிர்பார்ப்பில் தாவீது இருக்கிறார். ஆனால் ஊரியா ஒரு உண்மையான வீரனாக தன் சக சிப்பாய்கள் போர் நடத்திக் கொண்டிருக்கிற சமயத்தில் தாமதிக்க முடியாது என்று வீட்டிற்குள் செல்லவில்லை. தாவீது திட்டம் தோல்வியடைந்தது. தன் பாவத்தை மறைக்க முடியவில்லை என்று உணர்ந்த தாவீது இன்னொரு பெரிய தவறை செய்கிறார். ஊரியாவை போரில் முன்னணியில் அனுப்பி பின்னர் அவனை ஒருபடி விட்டு எதிரிகளால் கொல்லப்படுகிறபடி செய்கிறார். இதுவே அந்த நிகழ்வின் மிகவும் இருண்ட பரிமாணம். தாவீது ஒருவரை கொல்லும்படி சூழ்ச்சி செய்து வைத்தார். தாவீது தன்னுடைய ஆசையால் ஒரு பெண்ணுடன் பாவம் செய்தார். ஆனால் அந்த ஆசையை மறைப்பதற்காக இன்னொரு உயிரை பலி கொடுத்தார். இது குணமற்ற ஆசை எப்படி மனிதனை அழிக்கின்றது என்பதை பற்றிய உண்மையான எடுத்துக்காட்டாகும். இந்தச் சம்பவத்தில் நாம் பார்க்க வேண்டிய முக்கிய அம்சம் என்னவென்றால், பாவம் ஒரே நிலத்தில் நின்றுவிடாது. அது வளர்கிறது.
ஒரு பாவம் மற்றொன்றுக்கு வழிவகுக்கும். ஆசை, காமம், தவறு, சண்டை, கொலை, இது எல்லாம் ஒரு தொடராக நடைபெறுகிறது. தாவீது இந்த பாதையில் இறங்கிக் கொண்டே போனார். கடவுள் இவரை பார்த்தும் ஏன் உடனே தண்டிக்கவில்லை என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கடவுள் உடனடியாக தண்டிக்கவில்லை என்றால் அது அவருடைய ஒப்புதல் அல்ல. அவர் இரக்கமுள்ளவர். அவர் திரும்பும் வாய்ப்பு அளிக்கிறார். ஆனால் நாம் திரும்பவில்லை என்றால் அவரது நீதியோ வெளிப்படும்.